நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணி கதவம் தாழ்த்திரவாய். வாயில் காப்பானே, மணி கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை, ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை, மாயன் மணி வண்ணல் நின்னலே வாய் நேர்ந்தான். மாயன் மணி வண்ணல் நின்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். மாயன் மணி வண்ணல் நின்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ, நேய நிலை கதவம் நீ கேலோரெம் பாவாய். நேய நிலை கதவம் நீ கேலோரெம் பாவாய். நாயகனாய் நின்ற ஆன ஆ.
Pasuram-16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிந்தோறும் தோன்றன கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோ உமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் என்னிலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவும் நிக்கேலோர் எம்பாவாய்.
இதுவரையில் தனது தோழியர்களை எழுப்பியவள் இப்பொழுது தனது ஆயர்பாடியின் தலைவனை நந்தகோபனின் மாளிகையின் வாயில் காப்பானை எழுப்புகிறாள். எங்களுடைய தலைவனாய் இருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையின் பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் தோட்டப்பட்ட வாசலின் காவலனே, ஆயர் குல சிறுமியர்களை எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாய செயல்கள் செய்பவனும் கருமை நிறத்தவனும் கண்ணன் எங்களுக்கு சிறு முரசு ஒன்று பறை ஒன்று தருவதாக நேற்றே சொல்லி இருக்கிறான். அதை பெற்று செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். கண்ணனை துயிலெழுப்பும் பாடல்களை பாட உள்ளோம். நீ அதெல்லாம் முடியாது என்று உன் வாயிலாக சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலை கதவை எங்களுக்காக திறப்பாயாக. ஒரு செயலை ஒருவன் செய்வதாக சொன்னால் அது பிடிக்காமல் இருந்தாலும் கூட அதை செய்யாதே என்று அபசகுனமாக சொல்லக்கூடாது. இதை ஆண்டாள் நமக்கு இப்பாடலின் மூலம் அறிவுறுத்துகிறாள்.